கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோபு 37:5 வசனம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய இறுதி பகுதி, பிற்பகுதி, யோபு 37:5 பிற்பகுதி, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். இது நம்ம சொல்லணும்னு சொன்னாக்கா, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நம்ப முடியாத அளவுக்கு, நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். இதுக்கு உதாரணமாக நாம் வேதத்தில் யாரை பார்க்கணும்னு சொன்னாக்கா, ஆபிரகாம் சாராள் தான் நம்ம பார்க்க முடியும். ஆபிரகாம் 100 வயது, சாராளுக்கு 90 வயது. குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எவிடன்ஸே கிடையாது. சயின்ஸ் பிரகாரமாக, இன்னும் மருத்துவ ரீதியாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தகுதி இல்லாத தம்பதிகள். காரணம், வயது சென்று போயிடுச்சு. சரீரத்தினுடைய உறுப்புகள் எல்லாமே தேய்ந்து போன நிலையில், பலவீனமான நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. சாதாரணமாக 40 வயசுக்கு மேலே போனாலே குழந்தை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினம் இன்றைய உலகத்தில், விஞ்ஞான உலகத்தில் பேசப்படுகிறது, மருத்துவ உலகத்தில். ஆனாலும் கூட பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை பொய்யல்ல. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிற பிரகாரம் நாம் நம்ப முடியாத, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கிரகிக்கூடாத பெரிய காரியங்களாகிய ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு ஈசாக்கை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இது மட்டுமல்ல, நிறைய சாட்சிகளை வேதத்தில் நாம் வாசிக்கலாம். ஆகவே அப்படிப்பட்ட கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்றார். நம்முடைய ஆண்டவர் பெரிய ஆண்டவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டில் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆகவே அவரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை இன்னும் நம்முடைய வாழ்க்கையில நம்ப முடியாத, கிரகிக்க முடியாத, நினைச்சு பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஆயத்தமாக இருப்போம், பெற்றுக்கொள்வோம், ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்தனால வார்த்தைக்கே நன்றியப்பா. எங்கள் விசுவாசத்தை தூண்டக்கூடிய, எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தக்கூடிய வார்த்தைக்கே நன்றி. நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, அதன் பிறகு நாங்கள் செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.